எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இந்த காலை வேளையில சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷமா இருக்கு. கர்த்தர் இன்னைக்கு பெரிய காரியங்களை செய்ய போகிறார். இன்னைக்கு நம்ம பாஸ்டர் முக்கியமான மீட்டிங்காக வெளியே போயிருக்கிறபடினால் அவர்னால இந்த ஃபெய்த் கிளினிக்ல இணைய முடியல. கர்த்தர் என்னை உங்களோடு கூட இணைய வைத்திருக்கிறார். அற்புதமான வார்த்தையை கர்த்தர் உங்க மத்தியில கொண்டு வர ஒரு கிருபையை செய்திருக்கிறார். ஆமென். இன்னைக்கு நான் சொல்றேங்க, கர்த்தருடைய சித்தத்தின்படி நடக்கிற உங்களுடைய வாழ்க்கையில நடக்கிற போராட்டங்களும் பிரச்சனைகளையும் நீங்க தூசி மாறி என்ன போகிறீங்க. கர்த்தர் உங்களுக்கு இன்னைக்கு ஒரு புதிய பலனை கொடுக்க போகிறாரு, புதிய ஆற்றலை கொடுக்க போகிறாரு. ஆமென். ஒரு முக்கியமான வார்த்தையை கர்த்தர் உங்க மத்தியில பகிர்ந்து சொல்லி சொல்லி கர்த்தர் என்னோடு கூட பேசினார். என்னோடு கூட திருப்பிக் கொள்ளுங்க. மார்க் பதினாலாம் அதிகாரம். ஹல்லேலூயா. சொல்லுங்க, கர்த்தர் என்னோடு கூட பேசிக் கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா. கர்த்தர் பேசுறது தாங்க மிகப்பெரிய ஸ்லாக்கியம் இந்த உலகத்துல நமக்கு. வாசிக்கிறேன் மத்தேயு பதினாலாம் அதிகாரம் முப்பத்தி ஆறாவது வசனத்தை. அப்பா பிதாவே, எல்லாம் உம்மாலே கூடும், இந்த பாத்திரத்தை என்னிடத்திலிருந்து எடுத்து போடும், ஆகிலும் என் சித்தத்தின்படி அல்ல உம்முடைய சித்தத்தின்படியே ஆக கடவது என்றார். ஆமென். சொல்லுங்க, அப்பா உங்க சித்தத்தின்படி எனக்கு ஆக கடவதாக. யாரெல்லாம் என்னோட இந்த லைவ்ல இணைந்து ஆண்டவரே உம்முடைய சித்தத்தின்படி ஆக கடவுதுன்னு சொல்றீங்களோ, இந்த நாளில நான் சொல்றேங்க, கர்த்தருடைய சித்தமும் திட்டமும் உங்க வாழ்க்கையில நடப்பிக்க கர்த்தர் செய்ய போகிறார். ஆவியானவர் கிரியை செய்ய போகிறார். ஆமென். சொல்லுங்க, என்னுடைய சித்தம் அல்ல ஆண்டவரே உம்முடைய சித்தம் நடப்பதாக. நீங்க சொல்லலாம், நான் கர்த்தருடைய சித்தத்துல தான் நடக்கிறேனா சிஸ்டர், எனக்கு எப்படி நான் அதை தெரிந்து கொள்வது? பாருங்க, கர்த்தருடைய சித்தத்துல, பிதாவின் சித்தத்துல இயேசு கிறிஸ்து நடக்கும் பொழுது மிகப்பெரிய போராட்டங்கள் வந்தது, மிகப்பெரிய பிரச்சனைகள் வந்தது. ஆனா அத்தனை போராட்டத்திலையும் முடிவு என்னவா இருந்தது? வெற்றியா இருந்தது. முடிவு என்னவா இருந்தது? ஜெயமா இருந்தது. இன்னைக்கு அதுதாங்க, நீங்க கர்த்தருடைய சித்தத்தின்படி இருக்கிறீர்கள் என்றால் பிசாசு சும்மா விட மாட்டான். அவங்களோடு கூட போராடுவான், மனிதர்களை ஏவுவான். அவனுடைய விருப்பப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிற மனிதர்களையே உங்களுக்கு விரோதமாய் கிரியை செய்யும்படி பிசாசு ஏறுவான். அப்போ அந்த நேரத்துல நீங்க புரிந்து கொள்ளணும், நான் கர்த்தருடைய சித்தத்தில் தான் இருக்கிறேன் என்பதை நீங்க திட்டமும் தெளிவுமாய் புரிந்து கொள்ளணும். ஆமென். சொல்லுங்க, நான் தேவனுடைய சித்தத்தில் இருக்கிறேன். ஆமென். அப்புறம் இங்க பாருங்க, வேதாகமத்துல வேதம் சொல்லுகிறது, இயேசு கிறிஸ்து பிதாவின் சித்தத்தின்படி நடப்பதாக அப்படின்னு சொன்னதுக்கு பிற்பாடு தாங்க வேதம் சொல்லுகிறது. முப்பத்தி எட்டாவது வசனத்தை வாசிக்கிறோம் பாருங்க. நீங்கள் சோதனைக்கு உட்படாதபடிக்கு விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள், ஆவி உற்சாகம் உள்ளதுதான், மாம்சமோ பலவீனமானது. இங்க என்ன நடந்துச்சுனாங்க, ஏசப்பா பிதாவின் சித்தத்துக்கு தான் வாழ்க்கையை ஒப்பு கொடுத்துட்டாரு. ஒப்பு கொடுத்ததுக்கு பிற்பாடு கூட இருக்கிறவங்களே ஆண்டவர் சொல்றதை செய்யாம போயிட்டாங்க. இன்னைக்கு நீங்க கூட சொல்லலாம், சிஸ்டர் என் கூட இருக்கிறவங்களே எனக்கு விரோதமா ஆயிட்டாங்க, என் கூட இத்தனை நாள் இருந்தவங்க இன்னைக்கு நான் என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறாங்க, வேதனையா இருக்கு சிஸ்டர்னு நீங்க சொல்லலாம். பிரியமானவர்களே, ஒன்று புரிந்து கொள்ளுங்க, நீங்க கர்த்தருடைய சித்தத்தில் இருக்கிறீங்க. அதனாலதான் யார வச்சு அடிச்சா நீங்க கீழே விழுவீங்களோ பிசாசு அவர்களை வைத்து அடிக்கிறான். உங்க கூட இருக்கிறவர்கள் பாருங்க, அப்போஸ்தலர்கள், முக்கியமா பேதுரு, யாக்கோபு, யோவான் மூணு பேர்த்த தான் இயேசு கிறிஸ்து தன்னோடு ஜெபிக்கும்படியாக கூட்டிட்டு போறாரு. ஆனா கொஞ்ச நேரத்துல அவர்களே சோர்ந்து போயிடுறாங்க. இன்னைக்கு நான் சொல்றேங்க, உங்களோடு கூட இருக்கிறவங்களே சோர்ந்து போய் உட்கார்ந்து இருக்கலாம். உங்களுக்காக ஜெபிக்கிறவங்க கூட யாரும் இல்லைன்னு சொல்லலாம். கூட இருக்கிறவங்க கூட இயேசு கிறிஸ்துவுக்காக ஜெபிக்கலங்க. ஆனா பேதுரு சிறைச்சாலையில இருக்கும் பொழுது வேதம் சொல்லுகிறது, சபையார் அவருக்காக வேண்டினார்கள். வேண்டும் பொழுது தேவ தூதர்கள் சிறைச்சாலைகளுக்குள்ளாக போனாராம். பேதுருக்கு கூட இருந்தவர்கள் ஜெபித்தது மாதிரி கூடங்க ஏசப்பா கூட இருந்தவங்க ஜெபிக்கல, ஏசப்பாவை கைவிட்டுட்டாங்க. ஆனாலும் ஏசப்பா சொல்றாரு, ஆகிலும் உம்முடைய சித்தப்படி நடப்பதாக. இன்னைக்கு நான் சொல்றேன், உங்க கூட இருக்கிறவங்க உங்களை மறந்துட்டாங்கன்னு நினைக்கிறீங்களா? நீங்க கர்த்தருடைய சித்தத்துல தான் இருக்கிறீங்க. கர்த்தர் தான் மறக்க செய்யறாரு. ஏன் தெரியுமா? நீங்க கர்த்தரை நம்பி இருக்க வேண்டும் என்பதுதான் கர்த்தருடைய சித்தமா இருக்கிறது. சொல்லுங்க, நான் தேவனை மாத்திரம் நம்பி இருக்கிறேன், எந்த மனிதனையும் நான் நம்பல. ஆமென். நீங்க மனுஷங்களை நம்பி நம்பி தோத்து போயிருக்கலாம். இன்னைக்கு நான் சொல்றேன், கர்த்தரை நம்ப ஆரம்பிங்க. அடுத்ததாக பாருங்க என்ன நடந்ததுன்னா, நாற்பத்தி எட்டாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். ஏசப்பா பிதாவின் சித்தத்துல இருந்தபடியினால் இயேசு அவர்களை நோக்கி, கள்ளனை பிடிக்க புறப்படுகிறது போல நீங்கள் என்னை பிடிக்க வந்திருக்கிறீங்க. என்ன நடந்ததுன்னா, ஏசப்பா அவர் அவர் வந்து கள்ளனை பிடிக்கிறவரை போல சுத்தி இருக்கிறவங்க பிடிக்க வந்தாங்களாம். இன்னைக்கு உங்களை கூடங்க கள்ளர்களை போல பார்க்கலாம், மோசமானவர்களை போல பார்க்கலாம், இவங்க ஒரு ராசி இல்லாதவங்கன்னு சொல்லி இந்த உலகத்தார் உங்களை ஒதுக்கலாம். பிரியமானவர்களே, நீங்க கர்த்தருடைய சித்தத்துல இருக்கிறீங்க. சோ யாரெல்லாம் உங்களை விட்டு போறாங்களோ கவலைப்படாதீங்க, கர்த்தர் உங்களோட இருக்கிறாரா, அதுதாங்க முக்கியம். உங்களை கள்ளர்னு சொல்றாங்களா, உங்களை அவ்வளோ கேவலமா பேசுறாங்களா, கவலைப்படாதீங்க, நீங்க கர்த்தருடைய சித்தத்துல இருக்கிறீங்க. மூன்றாவது பாருங்க, ஐம்பத்தி நாலாவது வசனத்தை வாசிச்சீங்கன்னா, மார்க் பதினாலு ஐம்பத்தி நாலுல வேதம் இப்படியாக சொல்லுகிறது, பேதுரு தூரத்திலே அவருக்கு பின் சென்று. பேதுரு கூட போறாரு, ஆனா பேதுரு எந்த உதவியும் ஏசப்பாக்கு செய்யலங்க. இப்படிதாங்க கூட இருக்கிறவர்கள் உங்களுக்கு உதவியே செய்யாம இருக்கிறாங்களா? அநேகர்கிட்ட நான் உதவி கேட்டேன் சிஸ்டர், ஆனா யாருமே எனக்கு உதவி செய்யல அப்படின்ற ஒரு நிலைமையில நீங்க இருக்கிறீங்களா? பிரியமானவர்களே, நீங்கள் தேவனுடைய சித்தத்தில் இருக்கிறீங்க. அதனால தாங்க மனுஷன் உங்களுக்கு உதவி செய்வதற்கு தயங்க ஆரம்பிக்கிறான். ஆமா, இங்க இன்னொரு இடத்துல கூட வேதம் சொல்லுகிறது, ஐம்பத்தி ஆறாவது வசனத்தை வாசிச்சீங்கன்னா, இயேசு கிறிஸ்துவுக்கு விரோதமாக பொய் சாட்சி சொன்னார்களாம். எவ்வளவோ சாட்சி சொல்லியும் அது நடக்காம போனது நிமித்தமாக பொய் சாட்சி சொல்ல ஆரம்பித்தார்கள். இன்னைக்கு உங்களுக்கு கூட உங்களுடைய கேஸுக்கு விரோதமாக, உங்க குடும்பத்துக்கு விரோதமாக, உங்க பிள்ளைகளுக்கு விரோதமாக பொய் சாட்சி சொல்லலாம். கவலைப்படாதீங்க, நீங்க தேவனுடைய சித்தத்துல இருக்கிறீங்க. அதனாலதான் பிசாசு மனுஷங்களை ஏவி உங்களை குறித்தான பொய் வார்த்தைகளை சொல்ல வைக்கிறான். கவலைப்படாதீங்க. உங்க கேரக்டர் அசிங்கப்படுத்தி இருக்கலாம், உங்க சபையை அசிங்கப்படுத்தி இருக்கலாம், உங்க குடும்பத்தை கேவலப்படுத்தி இருக்கலாம். கவலைப்படாதீங்க, நீங்க தேவனுடைய சித்தத்துல இருக்கிறபடியினால் பிசாசு இப்படி எல்லாம் ஏவுவான். ஆனா மிஸ் பண்ணிடாதீங்க, முடிவு என்ன நடக்கும்னு நான் உங்களுக்கு காண்பிக்க போகிறேன். அதே ஐம்பத்தி எழுபத்தி ஓராவது வசனத்தை வாசிச்சீங்கன்னா வேதம் சொல்லுகிறது, பேதுரு சொல்றாரு, இவர் எனக்கு யாருன்னே தெரியாதுன்னு சொல்லிடுவாரு. ஆமாங்க, கூட இருக்கிறவங்க யாருன்னே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டாங்களா, நீங்க தேவனுடைய சித்தத்துல இருக்கிறீங்க. சோ இந்த நாலு காரியத்தை வச்சு கண்டுபிடிச்சிடலாங்க நீங்க தேவனுடைய சித்தத்துல இருக்கிறீங்களா இல்லையா என்பதை. முதல் காரியம், உங்க கூட இருக்கிறவங்க உங்களுக்கு உதவி செய்யாம போயிருவாங்க. ரெண்டாவது காரியம், உங்க கூட இருக்கிறவங்க உங்களை மறந்துருவாங்க. மூன்றாவது காரியம், உங்க கூட இருக்கிறவங்க இவங்க யாருன்னே தெரியாதுன்னு பொய் சாட்சி சொல்ல ஆரம்பிக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஐந்தாவதாக என்ன பண்ணுவாங்கன்னா, உங்க கூட இருக்கிறவர்கள் எல்லாரும் இணைந்து இவங்களை சிலுவையில் அறைங்க, இவங்க நல்லவங்க இல்ல நல்லவங்க இல்லைன்னு உங்க மேல அபாண்டமா பழி போடுவாங்க. ஏன் தெரியுமாங்க? நீங்க கர்த்தருடைய சித்தத்துல இருக்கிறபடியினால் பிசாசு மனிதர்களை ஏவி உங்க மனச மனச கஷ்டப்படுத்த பாக்குறான், உங்களை உடைக்கணும்னு நினைக்கிறான். கவலைப்படாதீங்க பிரியமானவர்களே, இன்னைக்கு நான் சொல்றேன், நீங்க கர்த்தருடைய சித்தத்தில் இருக்கிறபடியினால், ஹல்லேலூயா, நீங்க கர்த்தருடைய சித்தத்தில் இருக்கிறபடியினால் உங்கள் முடிவு வெற்றியா தான் இருக்கும். ஆமென். சொல்லுங்க, victory is my end. Comment பண்ணலாமா? Victory is my end, victory is my end, victory is my end. ஏ ஹalleluya. ஆமாங்க, எவ்வளவு பெரிய போராட்டத்துல இன்னைக்கு நீங்க இருந்தாலும் கவலைப்படாதீங்க. கர்த்தர் இந்த ஃபெய்த் கிளினிக் மூலமாக உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். மகனே மகளே, உன்னுடைய முடிவு வெற்றி மட்டும்தான். யாரும் உங்க கூட இல்லைன்னு கவலைப்படாதீங்க. கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். ஜீவனுள்ள தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். பரம பிதா, இந்த உலகத்தை உண்டாக்குன சர்வ வல்லமையுள்ள எல்ஷடாய் தேவன் உங்களோடு கூட இருக்கிறாருங்க. தோல்வி உங்க முடிவு அல்ல, வெற்றி தான் உங்க முடிவு. ஆமென். எப்ப ஏசப்பா என்னுடைய சித்தம் அல்ல உங்க சித்தம் நடக்கட்டும்னு பிதா கிட்ட ஒப்பு கொடுத்தாரோ அன்னைக்கு தாங்க கூட இருக்கிறவங்க விரோதமா எழும்புனாங்க. இன்னைக்கு உங்க கூட இருக்கிறவங்க உங்களுக்கு விரோதமா பேசுறாங்கன்னு கவலைப்படாதீங்க. நீங்க கர்த்தருடைய சித்தத்துல நடந்து கொண்டிருக்கிறீங்க. சரி, அப்படி முடிவு என்னதான் நடந்தது உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். மத்தேயு இருபத்தி எட்டாம் அதிகாரம். இப்படி எல்லாரும் விரோதமா எழும்பும் பொழுது கர்த்தர் என்ன செய்வாரு வாசிக்கிறேன் பாருங்க. மத்தேயு இருபத்தி எட்டாம் அதிகாரம். இதுதாங்க உங்க தலையெழுத்து. ஹல்லேலூயா. சொல்லுங்க, this is my end, victory is my end, victory is my end. வாசிக்கலாமா? மத்தேயு இருபத்தி எட்டாம் அதிகாரம் இரண்டாவது வசனத்தை வாசிக்கிறேன். அப்பொழுது பூமி மிகவும் அதிரும்படி கர்த்தருடைய தூதன் வானத்திலிருந்து இறங்கி வந்து. ஆமென். நீங்க கர்த்தருடைய சித்தத்துல இருக்கிறீங்க அப்படின்னா நான் சொல்றேங்க, ஏசப்பாவுடைய கல்லறை எப்படி அந்த கல்லு புரட்டப்பட்டுச்சோ அதே போல உங்க வாழ்க்கையில இருக்கிற எல்லா கற்களை கர்த்தர் புரட்டி போடுவார். தடை என்ற கற்களை கர்த்தர் உடைப்பார். ஆமென். சொல்லுங்க, எனக்கு முன்பாக தடை கற்கள் இருக்க முடியாது. ஹல்லேலூயா. மலையே பெயர்ந்து போகும்னு கர்த்தர் சொல்றாருங்க. நீங்க கர்த்தருடைய சித்தத்துல இருந்தீங்கன்னா உங்களுக்கு முன்பாக எவ்வளோ பெரிய கல்லறை இருந்தாலும், எவ்வளோ பெரிய கல்லறைக்கு அந்த பெரிய கல்லை போட்டு மூடினாலும், நான் சொல்றேங்க, வேதம் சொல்லுகிறது, வானத்திலிருந்து இறங்கி வந்த தேவதூதன் வாசலில் இருந்த கல்லை புரட்டி தள்ளி அதன் மேல் உட்கார்ந்தான். சோ கர்த்தருடைய சித்தத்தின்படி நீங்க இருக்கிறபடியினால் உங்க முடிவு எப்படி தெரியுமாங்க இருக்கும்? உங்க தடை கற்களை கர்த்தர் உடைப்பாரு, கர்த்தர் உடைப்பார். ஆமென். என்னோடு கூட சேர்ந்து சொல்லுங்க, இயேசுவின் நாமத்தினாலே இன்றைக்கு எனக்கு முன்பாக இருக்கிற தடைகள் எல்லாம் ஒரு கற்களை போல உடைந்து போவதாக, உடைந்து போவதாக. ஆமென். Let it break in the name of Jesus. அடுத்ததாக வேதம் சொல்லுகிறது, வானத்திலிருந்து தேவதூதன் இறங்கி வந்தாராம். நீங்க எப்போ கர்த்தருடைய சித்தத்துல இருக்கிறீங்களோ அப்போ ஹெவன்ஸ் ஹெல்ப் உங்களுக்காக இறங்கி வரும். நான் சொல்றேங்க, நீங்க தனியால் அல்ல, கூட இருக்கிறவங்க வேணா உங்களை விட்டுட்டு போலாம், நீங்க நம்பினவர்கள் வேணா உங்களை கை கழுவி விட்டுட்டு போலாங்க. ஆனா பரலோகத்தின் உதவி உங்களோடு கூட கர்த்தர் அனுப்பி இருக்கிறார். Heaven's help is right now coming to you. இந்த நேரத்துல இப்ப நீங்க ஜெபிக்கிற இந்த வேளையில என்னோடு கூட விசுவாசத்துல இணைந்திருக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகளை உங்களுக்கு சொல்றேன், உங்க ஊழியத்துக்காக, உங்க குடும்பத்துக்காக வானத்தின் உதவி, பரலோகத்தின் உதவிய கர்த்தர் அனுப்புகிறார். ஆமென். எந்த மனுஷன் உங்க கூட கை கொடுக்காம இருக்கலாங்க, யார் வேணாலும் உங்களுடைய கோர்ட் கேஸுக்கு சைன் போடாம இருக்கலாம், ஆனா பரலோகம் உங்களுக்காக நிற்கிறது, பரலோகம் உங்களுக்காக இறங்கி வருகிறது. ஆமென். சொல்லுங்க, கற்கள் புரட்டி தள்ளப்படும், பரலோகம் எனக்காக இறங்கி வரும். ஹல்லேலூயா. மூன்றாவதாக, நீங்க கர்த்தருடைய சித்தத்துல இருந்தீங்கன்னா உலகத்தில் இருக்கிற மனுஷங்க வேணா உங்களோட இல்லாம போகலாம், ஆனா வேதத்தின்படி கர்த்தர் என்ன செய்வாரு? நாலாவது வசனத்தை வாசிக்கிறேன். காவலாளர் அவனுக்கு பயந்ததினால் திடுக்கிட்டு செத்தவர்களை போல ஆனார்கள். உங்களுக்காக கர்த்தர் செய்ய போற அற்புதம், உங்க வாழ்க்கையில கர்த்தர் கொடுக்க போற வெற்றி, விக்டரி எப்படி இருக்க போதுனா பிரியமானவர்களே, உங்களை தள்ளினவர்கள், உங்களை நிந்தித்தவர்கள், அவ்வளவுதான் முடிஞ்சதுன்னு சொல்லி உங்களை குழி தோண்டி புதைச்சவர்கள் அதிர்ச்சி அடையும்படி, திடுக்கிடும்படி கர்த்தர் அற்புதங்களை செய்வார். ஆமென். சொல்லுங்க, கர்த்தர் அற்புதங்களை செய்வார். God will do a mighty miracle today. இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்காக செய்வாருங்க. மனுஷன் தள்ளப்பட்டுட்டான் என்னோடு கூட இணைந்திருக்கிறீங்களா? குடும்பம் என்ன தள்ளி விட்டுட்டாங்கன்னு என்னோடு இணைந்திருக்கிறீங்களா? நீங்க நம்பின சில நண்பர்கள், இவங்கெல்லாம் நம்மளோடு இருப்பாங்க, நம்மள நம்புவாங்கன்னு உங்களுடைய மிகப்பெரிய ரகசியங்களை சொன்னவர்கள் உங்களை இகழ்ந்து பேசுறாங்கன்னு நினைக்கிறீங்களா? பிரியமான சகோதர சகோதரிகளே, என்னுடைய நண்பர்களே, உங்களுக்காக கர்த்தர் சொல்லுகிறார், மகனே மகளே, அவர்கள் உங்களை பார்த்து திடுக்கிடும்படியாக கர்த்தர் மிகப்பெரிய அற்புதங்கள், அதிர்ச்சி அடைகிற அற்புதங்களை கர்த்தர் உங்களுக்காக செய்து முடிப்பார். ஆமென். யோசேப்புக்கு அப்படிதாங்க செய்தாரு, எஸ்தருக்கு அப்படிதாங்க செய்தாரு, மொர்தெகாய்க்கு அப்படிதாங்க செய்தாரு. அவர்களுக்கு செய்தார் என்றால் உங்களுக்கும் செய்ய கர்த்தர் வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். எஸ்தருக்கு மட்டும் செய்வதற்கு தேவன் பட்சபாதம் உள்ள தேவன் அல்ல. நீங்களும் நானும் வணங்குற தேவன் உன்னதமான தேவன், அவர் யாவருக்கும் நன்மை செய்கிற தேவன். இன்றைக்கு அவர்களுக்கு செய்தவர் உங்களுக்கும் செய்து முடிக்க போகிறார். ஆமென். காவலாளர்கள் இரவும் பகலும் முழிச்சு பாக்குறாங்க, இந்த கல்லறைய பூட்டு போட்டாச்சு, இனி ஏசப்பா வரமாட்டாருன்னு. ஆனா வேதம் சொல்லுகிறது, திடுக்கிடும்படி கற்கள் உடைக்கப்பட்டது. திடுக்கிடும்படி வேதம் சொல்லுகிறது, வானத்தில் இருக்கிற உதவிகளை இந்த பூலோகத்தில் இருக்கிற காவலாளர்கள் பார்க்க ஆரம்பித்தார்களாம். நான் சொல்றேங்க, உங்களை எதிர்த்தவர்கள், உங்களை நிந்தித்தவர்கள், உங்களை வேதனைப்படுத்தினவர்கள் பார்க்கும்படியாக தேவ தூதர்கள் உங்களோடு கூட உலாவ போகிறார்கள். ஆமென். அடுத்ததாக என்ன நடந்தது? நாங்க ஆறாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். மத்தேயு இருபத்தி எட்டு ஆறு. அவர் அங்கே இல்லை, தாம் சொன்னபடியே உயிர் தெழுந்தார். கர்த்தர் வைத்த இடத்தை வந்து பாருங்கள். ஆமென். முன்னிருந்ததை காட்டிலும் ஏசப்பாவை கூட இருக்கிறவர்களே உதவி செய்யலங்க. ஆனா அப்ப இருந்த பவரை காட்டிலும் பிதாவின் சித்தத்தின்படி அவர் செய்யும் பொழுது ஏசப்பாக்கு பவர் இன்க்ரீஸ் ஆச்சு. இன்னைக்கு நான் சொல்றேன், மோர் பவர் உங்க வாழ்க்கையில வரும். நீங்க கர்த்தருடைய சித்தத்தின்படி இருக்கிறபடியினால் உங்க வாழ்க்கையில வல்லமைகள் அதிகமாகும், கிருபைகள் அதிகமாகும், தயவுகள் அதிகமாகும். ஆமென். சொல்லுங்க, மோர் பவர். கமெண்ட் பண்ணலாமா? விசுவாசிக்கிற என்னோட சேர்ந்து கமெண்ட் பண்ணுங்க, more power, more grace, more anointing, more favor. Hallelujah. உங்க மேல கர்த்தர் எல்லாமே எக்ஸ்ட்ராவா தான் கொடுப்பாரு. ஏன்னா நீங்க தேவனுடைய சித்தத்தின்படி இருக்கிறீங்க. ஆமென். எவ்வளவு பெரிய ஆள் எதிர்த்து நின்னாலும் கவலைப்படாதீங்க. நீங்க கர்த்தர் சொல்லி சில காரியங்களை செய்கிறபடியினால் ஹெவன்ஸ் ஹெவன் உங்களோடு கூட இருக்கும். அதிக வல்லமை உங்களுக்காக இறக்கப்படும், அதிக கிருபை உங்களுக்காக இறக்கப்படும், அதிக தயவு உங்க மேல ஊற்றப்படும். ஆமென். நான் சொல்றேங்க, யோசேப்பு அந்த குழியில போடும் பொழுது அண்ணா என்னை விட்டுட்டு போயிட்டீங்களேன்னு கதறி இருப்பாரு. ஆனா ஒரு நாள் வந்தது, அதே கூட இருந்த அத்தனை சகோதரர்களும் யோசேப்பை பார்த்து கூப்பிட்டாங்களாம், ஆண்டவரே எங்களுக்கு இரங்கும். இன்னைக்கு உங்களுக்கு அப்படிதாங்க, உங்களை எதிர்த்தவர்கள், உங்களை நிந்தித்தவர்கள் உங்களிடத்துல வந்து எனக்கு ஏதோ ஒரு உதவி செய்வீங்களான்னு சொல்லத்தக்கதாய் கர்த்தர் உங்க மேல அதிக கிருபையை ஊற்ற போகிறார், அதிக தயவை ஊற்ற போகிறார், அதிக அனாயிண்டிங், அதிக அபிஷேகத்தை கர்த்தர் உங்க மேலதாங்க ஊற்ற போகிறாரு. பிரியமானவர்களே, நான் சொல்றேங்க, கல்லறைகள் எல்லாம் பிளந்து போகிற அளவுக்கு அபிஷேகம் உங்க மேல ஊற்றப்படும். நிறைய பேர் நினைப்பாங்க, இந்த கல்லறைக்குள்ளதான் இவங்க இருக்கிறாங்க, பூட்டியாச்சு முடிச்சாச்சு நினைப்பாங்க. ஆனா கல்லறையை திறந்து பார்த்தாதான் தெரியும் அவர்கள் உள்ள இல்ல, அவங்க பரத்துல இருக்கிறாங்க. பிதாவின் வலது பாரிசத்தில் இயேசு எப்படி இருக்கிறாரோ அதே போல பிரியமானவர்களே, நீங்கள் சிங்காசனத்துல அமரும்படியாக பிதாவின் வலது பாரிசத்துல கர்த்தர் உங்களையும் அமர வைத்திருக்கிறார். ஆமென். பிரியமானவர்களே, பயப்படாதீங்க. கர்த்தருடைய சித்தத்தை செஞ்சுட்டனே, யாருமே என் கூட இல்லையே, எனக்கு உதவும்படி யாருமே இல்லையே, எனக்காக பேசும்படி கூட ஒருத்தரும் இல்லையே. ஆனா ஆண்டவருடைய சித்தத்தை செய்யாத போது எனக்கு பேசுறதுக்கு நிறைய பேர் இருந்தாங்க, என் கூட நடக்கிறதுக்கு நிறைய பேர் இருந்தாங்க, என் கூட ஜெபிக்கிறதுக்கு கூட நிறைய பேர் இருந்தாங்க. ஆனா ஏசப்பா நீங்க சொல்லி நான் செஞ்சேன், இன்னைக்கு ஒருத்தர் கூட என் கூட இல்லையேன்னு சொல்லி வேதனையோடு இணைந்திருக்கிறீர்களா? என் அன்பு குடும்பத்தாரே, உங்களுக்கு நான் சொல்லுகிறேன், உங்கள் முடிவு வெற்றி மட்டும்தான். ஆமென். சொல்லுங்க, வெற்றி மட்டும்தான் என் முடிவு, தோல்வி என் முடிவு அல்ல. அல்லேலூயா. எந்த பேதுரு இயேசுவே தெரியாதுன்னு சொன்னாரோ அதே பேதுரு தாங்க உலகத்துல இருக்கிற பல தேசங்களுக்கு சென்று இயேசுவே தேவன், இயேசுவே ரட்சகர் என்று சொல்லும்படியாக கர்த்தர் செய்தார். இன்னைக்கு அதுதாங்க, யாரெல்லாம் உங்களை நிந்திச்சாங்களோ அவங்களே சொல்லுவாங்க, இவங்களோடு கூட கர்த்தர் இருக்கிறாரு, இவங்களோடு கூட தேவன் இருக்கிறாருன்னு சொல்லத்தக்கதாய் கர்த்தர் உங்க வாழ்க்கையில கிரியை செய்ய ஆரம்பிப்பார். என்னோட கூட சேர்ந்து ஒரு முறை சொல்லுங்க, பிதாவே என்னுடைய சித்தம் அல்ல, உம்முடைய சித்தத்தின்படி என் வாழ்வில் நடப்பதாக, உம்முடைய சித்தத்தின்படி என் வாழ்வில் நடப்பதாக. ஆமென். அடுத்ததாக பதினெட்டாவது வசனத்துல வேதம் சொல்லுகிறது, மத்தேயு இருபத்தெட்டு பதினெட்டுல, அப்பொழுது இயேசு சமீபத்தில் வந்து அவர்களை நோக்கி, வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரமும் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆமென். பிரச்சனைக்கு பிற்பாடுதான் வல்லமை அதிகமாச்சு, போராட்டத்துக்கு பிற்பாடுதான் பவர் அதிகமாச்சு. ஏசப்பா அது வரைக்கும் பூமியில நடந்துட்டு இருந்தாருங்க, மூன்றரை வருஷம் ஊழியம் செஞ்சாரு. ஆனா என்னைக்கு அவரை கூட இருக்கிறவங்க எல்லாம் உதறிட்டு எல்லாரும் அவரை சிலுவையில அறைஞ்சாங்களோ அதற்கு பிற்பாடு அவர் உயிர்த்தெழுந்து அவருடைய வல்லமை அதிகமாகி வானத்திலும் பூமியும் பூமியின் கீழ் இருக்கிற எல்லா இடத்திலும் நடுங்கும்படியாக கர்த்தர் பிதா அவருக்கு வல்லமையை கொடுத்தாரு. இன்னைக்கு அதுதாங்க சொல்றேன், கவலைப்படாதீங்க. கர்த்தருடைய சித்தத்துல இருக்கிறனே, எனக்கு முன்பாக சிலுவைதான் இருக்குது, வேற ஒண்ணுமே இல்லைன்னு யோசிக்கிறீங்களா? கர்த்தர் உங்களுக்காக வல்லமையை கொடுப்பாரு. பூமியில மாத்திரம் இல்ல, தீர்க்க தரிசனமா சொல்றேன், ஒரு ரெவலேஷனா சொல்றேன், வானத்திலும் உங்களுக்கு அதிகாரத்தை கர்த்தர் கொடுத்திருக்கிறார், பிசாசுக்கு மேலும் அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார், இந்த பூமியிலையும் அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார். பயப்படாதீங்க, சோர்ந்து போயிடாதீங்க. ஐயோ இன்னைக்கு என் கூட யாருமே இல்லைன்னு யோசிக்காதீங்க. பரலோகம் உங்களோடு இருக்கிறது, உன்னதமான தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். எப்படி எஸ்தர் கூட இருந்தாரோ, எப்படி மொர்தெகாய் கூட இருந்தாரோ, எப்படி பேதுருவோடு இருந்தாரோ, எப்படி பவுலோட இருந்தாரோ, இன்னைக்கு அதே தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். பிரியமானவர்களே, சோர்ந்து போயிடாதீங்க. கமெண்ட் பண்ணுங்க, my God is with me.
கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார் சொல்லுவீங்களா? சத்தமா சொல்லுங்க, பிசாசு வெக்கப்பட்டு போகட்டும். கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார். My God is with me. Hallelujah. கர்த்தர் உங்களோடு இருக்கிறார், சோர்ந்து போயிடாதீங்க. திரும்பவும் இந்த வசனத்தை வாசிச்சு நான் முடிக்கிறேன். மார்க் பதினாலாம் அதிகாரம். Thank you Jesus. Hallelujah. முப்பத்தி ஆறாவது வசனம். அப்பா பிதாவே, எல்லாம் உம்மாலே கூடும், இந்த பாத்திரத்தை என்னிடத்திலிருந்து எடுத்து போடும், ஆகிலும் என் சித்தத்தின்படி அல்ல உம்முடைய சித்தத்தின்படியே எனக்கு ஆக கடவதாக. யாரெல்லாம் இன்னைக்கு ஆண்டவரே உம்முடைய சித்தத்தின்படி ஆக கடவதாகன்னு சொல்லி என்னோடு கூட ஜெபித்துக் கொண்டிருக்கிறீங்களோ, கர்த்தருடைய சித்தம் உங்க வாழ்க்கையில நடந்து கொண்டிருக்கிறது. நீங்க கதவை திறந்து கொடுக்கிறீங்க. சொல்லுங்க, அப்பா உம்முடைய சித்தம் மாத்திரம் என் வாழ்க்கையில நடக்கட்டும். புயலோ வெயிலோ காற்றோ எது எனக்கு விரோதமா இருந்தாலும் உம்முடைய சித்தம் மாத்திரம் என் வாழ்க்கையில் நடக்கட்டும். ஆமென். நான் ஆன்லைன்ல ஜாயின் பண்ணிருக்கிற ஒவ்வொருவருடைய வாழ்க்கையில சொல்றேங்க, கர்த்தருடைய உதவி உங்களுக்கு நேராக கடந்து வந்து கொண்டிருக்கிறது. ஹெவன்ஸ் ஹெல்ப் உங்களை தேடி வந்து கொண்டிருக்கிறது. கல்லை புரட்டி போடுகிற தேவ தூதர்கள் உங்களுக்கு நேராக வந்து கொண்டிருக்கிறார்கள். உங்க வீட்டுக்குள்ள பிரவேசிக்கிறார்கள். உங்க வீட்டுல இருக்கிற பிரச்சனைகளை எடுத்து போடுகிறார்கள். எஸ்பெஷலி உங்க மினிஸ்ட்ரி, உங்க ஊழியத்தில் இருக்கிற ப்ராப்ளம்ஸ் கர்த்தர் ரிமூவ் பண்ணுகிறாரு. எதெல்லாம் உங்களுக்கு விரோதமா இருக்குதோ இன்னைக்கு எல்லாம் உங்க சார்புல கர்த்தர் மாற்ற போகிறார். ஆமென். என்னோடு சேர்ந்து சொல்லுங்க, இயேசுவின் நாமத்தினாலே எல்லா காரியங்களும் என் சார்பாய் நடப்பதாக, என் சார்பாய் நடப்பதாக. கண்களை மூடி ஜெபிக்கலாமா? கர்த்தாவே, என்னோடு கூட இந்த ஆன்லைன்ல இணைந்த என் அன்பு சொந்தங்களுக்காய் நான் ஜெபிக்கிறப்பா, உம்முடைய சித்தத்தின்படி நடக்கிறது நிமித்தமாக ஒருவேளை கூட இருக்கிறவங்க போய் தூங்கலாம், ஒருவேளை கூட இருக்கிறவங்க எனக்காக ஜெபிக்காம இருக்கலாம், ஒருவேளை கூட இருக்கிறவங்க பொய் சாட்சி சொல்லலாம், ஒருவேளை கூட இருக்கிறவங்க நிந்திக்கலாம். ஏசப்பா, உம்முடைய பிள்ளைகளுக்கு நீங்க பலன் தாங்கப்பா. முடிவு வெற்றி மட்டும்தான் என்கிற ஒரு அறிவு உம்முடைய பிள்ளைகளுக்கு நீங்க தருகிறதுக்காய் நான் நன்றி செலுத்துகிறேன். எப்படி அப்பா ஏசப்பா உங்க வாழ்க்கையில நடந்ததோ அதே போல உங்க பிள்ளைங்க வாழ்க்கையில நடக்கட்டும். அவங்களுடைய போராட்டங்கள் மாற்றப்படட்டும், அவங்க பிரச்சனைகள் மாற்றப்படட்டும். இயேசுவின் நாமத்தினால இந்த நிமிஷத்துல முதல் கொண்டு ஒரு புதிய பலன் உண்டாவதாக, புதிய வல்லமை உண்டாவதாக, புதிய கிருபை உண்டாவதாக, புதிய தயவுகள் வருவதாக. ஆண்டவரே, கல் கற்களை புரட்டி போடுகிற வல்லமை ஓ இப்பொழுது இறங்கட்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். புதிய தேவ தூதர்கள் இன்றைக்கு அவங்க வீட்டுக்குள்ள செல்வார்களாக என்று நான் ஜெபிக்கிறப்பா. யாரெல்லாம் நிந்தித்தார்களோ அவர்கள் திடுக்கிடும்படியாக, ஆச்சரியப்படும்படியாக உம்முடைய பிள்ளைகளுக்கு நீங்க உதவி செய்யுங்கப்பா. கோர்ட் கேஸ் எல்லாம் இவர்கள் சார்பாய் வருவதாக. இயேசுவின் நாமத்தினால ஊழியத்தில் இருக்கிற பிரச்சனைகள் எல்லாம் இவர்களுக்கு சார்பாய் மாற்றப்படுவதாக. எதெல்லாம் இவங்களுக்கு விரோதமாய் கிரியை செய்கிறதோ இந்த நேரத்துல இயேசுவின் நாமத்தினாலே இப்பொழுது எனக்கு கொடுக்கப்பட்ட வல்லமையை கொண்டு அந்த போராட்டங்கள், பிரச்சனைகள் ஓ இப்பொழுது உடைந்து போவதாக என்று கட்டளை கொடுக்கிறப்பா. ஏசப்பா, நீங்க உங்களுடைய பிள்ளைங்க மேல மனதுருக்கமா இருக்கிறீங்க, நீங்க உங்க பிள்ளைங்க மேல கிருபையா இருக்கிறீங்க என்பதை இன்றைக்கு ஒரு அற்புதத்தினாலும் அடையாளத்தினாலும் நீங்க காண்பிக்கும்படிக்காய் நான் ஜெபிக்கிறப்பா. கேட்ட வார்த்தையின்படியே வானத்திலும் பூமியிலும் பூமியின் கீழான எல்லாருடைய காதுகள் கேட்கும்படியான அற்புதங்களை உங்க பிள்ளைகளுக்கு நீங்க இன்றைக்கு இன்றைக்கு இப்பொழுது செய்கிறதுக்காய் நன்றி செலுத்துகிறப்பா. இயேசுவின் நாமத்துல ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். ஹெவன்ஸ் ஹெல்ப் உங்களை தேடி வந்திருக்கிறது. என் அன்பு குடும்பத்தாரே, என் அன்பு சகோதரிகளே, சகோதரர்களே, எஸ்பெஷலி பாஸ்டர்ஸ், உங்களை தேடி ஹெவன்ஸ் ஹெல்ப் வருகிறது. யாரும் உங்க கூட இல்லைன்னு வருத்தப்படாதீங்க. இந்த உலகத்தில் இருக்கிற மிகப்பெரிய ஆட்கள் உங்களோடு இல்லைன்னு வருத்தப்படாதீங்க. இந்த உலகத்தையே உண்டாக்கினவர், அவர்களையும் உண்டாக்கினவர் உங்களோடு கூட இருக்கிறார். சோர்ந்து போயிடாதீங்க. உங்களுக்காக யாருமே ஜெபிக்க இல்லைன்னு நினைக்காதீங்க. கர்த்தர் ஜெபித்துக் கொண்டிருக்கிறார். நான் இந்த இந்த ஃபெய்த் கிளினிக்கை திரும்ப திரும்ப கேளுங்க. என்னெல்லாம் தீர்க்க தரிசன வார்த்தையை கர்த்தர் எனக்கு உங்களோடு பேசினாரோ இந்த அத்தனை காரியமும் உங்க வாழ்வில ஆமென்றும் ஆமேன் என்றும் கர்த்தர் செய்ய போகிறார். ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். என்னோடு கூட சேர்ந்து திரும்ப சொல்லுங்க, ஆண்டவரே என்னுடைய சித்தம் அல்ல, உம்முடைய சித்தம் மாத்திரம் நடப்பதாக. ஆமென். சோ நாளை காலை பத்தரை மணிக்கு நமக்கு உபவாச ஜெபம் இருக்கிறது. இதே பேஜ்ல இணைந்து கொள்ளுங்கள். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். இந்த ஃபெய்த் கிளினிக்கை திரும்பவும் உங்க குடும்பத்தோடு கூட நீங்கள் அமர்ந்து பாருங்கள். இன்றைக்கு மிகப்பெரிய அற்புத சாட்சிகளாய் கர்த்தர் உங்களை எழும்ப பண்ணுவார், உங்க குடும்பத்தை எழும்ப பண்ணுவார், உங்க பிள்ளைகளை எழும்ப பண்ணுவார். ஆமென். ஹல்லேலூயா. Thank you so much for joining.